இரண்டாவது அமர்வாக லட்சியம் என்ற தலைப்பில் கல்லூரி மாணவர்கள் மிக சிறப்பாக பேசி இந்த அவையை அனைவரையும் ரசிக்க வைத்தார்கள். இந்த முறை இதுக்கு முன்னாடி கல்லூரி மாணவருக்கான இது மூன்றாவது நிகழ்வு. இந்த நிகழ்வு இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும், முக்கியமான நாள்ன்றதுனால கல்லூரி மாணவர்களே ஒரு 30 பேருக்கு பக்கம் வருவாங்க. இந்த டைம் குறைவான மாணவர்கள் இருக்காங்க. அதுக்கு காரணம் இன்னைக்கு பல நிகழ்வுகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய தினன்றதுனால. அடுத்த நிகழ்வு சாதனை மூன்றாம் அமர்வு பேச்சரங்கம் தமிழ் அறிஞர்கள். இதுக்கு முன்பு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒன்லி கல்லூரி மாணவர்களுக்கு மட்டுமே இந்த பேச்சரங்கம் வைத்திருந்தோம். இப்போ பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் அதே மாதிரி தமிழ் அறிஞர்களுக்கும், தமிழ் புலவர், அறிஞர், தமிழ் ஆர்வலர்கள் இவங்க எல்லாமே கலந்து கொள்ளும் வகையில் இந்த முறை நாம் மூன்றாவது அமர்வாக பேச்சரங்கம் சாதனை என்ற பேச்சரங்கம் உள்ளது. அதற்கு பெயர் கொடுத்தவர்கள் அனைவரும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த இரண்டாம் அமர்வு தலைமையேற்று கவிஞர் முல்லை பாண்டியன் அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளையின் சார்பாக அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல முன்னிலை வகித்த திரு எஸ் மஞ்சுளா பன்னாட்டு பெண் சங்கம் அவர்களுக்கும் முனைவர் செக வீரராகவன் திருவாரூர் மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்து புலவர் பேரவை தலைவர் அவர்களையும் யூனிக் அகாடமி மற்றும் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் முன்வரிசையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த மூன்றாவது அமர்வுக்கு தலைமையேற்று முனைவர் கீதா தயாளன் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். நிறுவனர் செம்மொழி மன்றம் கோவை. முன்னிலை வகிக்க கவிஞர் வாமுலா ரவி அவர்கள் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் செயலாளர் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். திருமதி ஆ கலா அவர்கள் தலைமை ஆசிரியை கரூர் அவர்களை மேடைக்கு வருக வருக என அடுத்து மூன்றாவது அமர்வை நடத்தி கொடுக்க மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். தமிழறிஞர்கள் அனைவரும் சாதனை என்ற பேச்சுக்கு பெயர் கொடுத்த அனைவரும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.